ஐயா உட்காருங்க, உட்காருங்க. சரவணன் சார், சரவணன் சார்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம தெற்கு மண்டலத்தின் மக்கள் குறைதீர்க்கும் முகாம் இது இரண்டாவது வாரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் தலைமையேற்று மாவட்டத்தின் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் வருகை ஒன்று வரவேற்கிறேன். பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவரும் வருகை ஒன்று வரவேற்கிறேன். கடந்த முறை நடந்த கூட்டத்தில் 153 மனுக்கள் பெறப்பட்டு சாதனையாக 115 மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது என்றதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது வரும்பொழுது மேயர் அவர்கள் குறிப்பிட்டது போல ஆட்கள் கூட்டம் கம்மியாக இருக்கு, ஆட்கள் வரலன்ற மாதிரி கேட்டாங்க.
இங்க வாங்க, பின்னாடி வாங்க எல்லாம்.
எடுத்து பின்னாடி சேர் போடு.
சரி, நீங்க பேசுங்க சார்.
இரண்டாவது முறையாக தெற்கு மண்டலத்தில் வந்து மக்கள் குறைதீர்க்கும் முகாம் வந்து இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. மதிப்பிற்குரிய தெற்கு மண்டல தலைவர் அவர்களையும் துணை மேயர் அவர்களையும் மாமன்ற உறுப்பினர்களையும் பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். போன கேம்பில் கிட்டத்தட்ட ஒரு 150 பெட்டிஷன் மேலே வாங்கினதில் நிறைய பெட்டிஷன்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கிறோம். பெண்டிங் இருக்கிற பெட்டிஷன்ஸையும் உடனடியாக வந்து முடிக்கணும்னு சொல்லி மேயர் அவர்கள் வந்து நமக்கு அறிவுரை வழங்கியிருக்காங்க. இது வந்து ஒரு ஒரு மண்டலத்திலையும் இது மாதிரி குறைதீர்க்கும் முகாம் புதன்கிழமை வந்து நம்ம பிளான் பண்ணி நடத்திட்டு இருக்கோம். அதனால் பொதுமக்கள் அனைவரும் இந்த வந்து ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி அவங்களுடைய குறைகளை உடனடியாக தீர்த்துக்குமாறு கேட்டுக்கிறோம். இன்றைக்கி வந்து குறை தீர்க்கும் முகாம் மட்டுமல்லாமல் இங்கேயே வந்து புதிய குடிநீர் இணைப்பு கட்டி அதுக்கு வந்து நீங்கள் ரிசிப்ட் வாங்கினீங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கான வீட்டுக்கு வந்து கனெக்ஷன் வந்து கொடுக்கப்படும். மேலும் இதே போன்று வாரம் வாரம் நடக்கும் குறை தீர்க்கும் முகாம்லையும் எல்லாரும் கலந்துக்கிட்டு பயன்பெறணும்னு கேட்டுக்கிட்டு மாண்புமிகு மேயர் அவர்களை பேச அழைக்கிறேன்.
இந்த திட்டம் வந்து நம்ம ஆணையாளர்கள் வந்தோடனே டிஸ்கஸ் பண்ணோம்னா வாரம் வாரம் இப்படி நடத்தலாம் சார். நிறைய ஆன்லைன் கம்ப்ளைண்ட் வந்துச்சு. அதில் ஒரு ரெஸ்பான்ஸ் நாங்கள் பதில் மெசேஜ் அனுப்புவோம். உங்களுக்கு கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னா என்ன அர்த்தம்னா உங்கள் மெசேஜை ஏற்றுக்கிட்டேன்னு அர்த்தம். அதனால நிறைய பேர் வந்து கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது, ஆனால் நீங்கள் செய்யலன்னு வந்து அங்கே வந்து எங்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணாங்க. ஆனால் தான் அடுத்த லெவலில் போய் இறங்கி பார்ப்போம். ஆனால் முதல்ல வந்து நம்ம தூத்துக்குடி எப்படி இருக்குன்னு தெரியும். 2 வருடம் முன்னாடி முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றுக்கிறாங்க. பல்வேறு திட்டங்கள். ஆனால் தண்ணி கட்டக்கூடாதுன்னு நோக்கம். தண்ணினா மழை தண்ணீர், அதுக்கப்புறம் வடிகாலம் இருக்கட்டும், மக்களுக்கு தேவையுள்ள சுகாதார அமைப்பு என்ன இருந்தாலும் சரி, குப்பையை சரியாக எடுக்கிறது, கான் வசதி, லைட் வசதி எல்லாம் பண்ணியாச்சு. மக்களை சந்தித்து சாலை வசதி எங்களுக்கு தெரிஞ்சது. அங்கே மாநகராட்சியிலேயோ மெயின் ஆஃபீஸ்லேயோ மண்டல ஆஃபீஸ்லேயோ இருந்து இந்தந்த சாலை போட்டுடலாம்னு முடிவு பண்ணோம். அதில் போட்டவரில் நிறைய பேர் மக்கள் நிறைய தேடி வர ஆரம்பிச்சாங்க, எங்கள் பகுதியில் சாலை வரலன்னு. அந்த பகுதியை வந்து இந்த ப்ரியாரிட்டி அடிப்படையில் இப்போ 4 மண்டலத்துலையும் வாங்கியிருக்கோம். அந்தந்த மண்டலத்தில் எது எது தேவை இருக்குன்னு இப்போ நேரடியாக ஆய்வு பண்ணிட்டு வாங்கணும்னு சொல்லியிருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் வாயிலாக தெரிவிச்சிருக்க பொதுமக்கள் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் குறைதீர்ப்பு நடக்கும். அது புதன்கிழமை தான். சப்போஸ் அரசாங்க விடுமுறை வந்துட்டுனா மட்டும் மாறி வரும். ஆனால் அதை தெளிவுபடுத்திடலாம். இன்னைக்கு நான் தான் ஒரு வந்தோடனே முதல்ல மண்டல தலைவர் பார்த்தாரு, என்ன கூட்டம் குறைஞ்சிட்டுன்னு, இல்லை இப்போ கோரிக்கையே இல்லை குறைஞ்சிட்டு அப்படின்றாரு. இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தேகம், ஆணையாளர் அவர்கிட்ட கேட்டேன், சார் சரியாக ரீச் ஆகலன்னு நினைக்கிறேன் அப்படின்னாங்க. அதனால் நீங்கள் வந்து வார வாரம் நடக்கும், 4 வாரமாக பிரிச்சிருக்கோம். சில மாசத்துல 5 வாரம் வருது, அதை விட்டுருங்க, அந்த வாரம் எங்களுக்கு எடுத்துக்கிடுவோம். வேலன்ல புதன் மாறி மாறி நடக்கும். ஏன்னா திங்கக்கிழமை கலெக்டரேட்டில் இருக்கு, எப்படினாலும் நடந்தே தீரும் இந்த குறைதீர்வு முகாம். நாங்கள் நேரடியாக ஆணையாளர் நாங்களும் வர்றதுக்குன்னா அங்கே வேலை இருந்தாலும் இந்த பணியை உடனே தீர்வு கொடுக்குறதுக்கு. ஏன்னா ஒரு ஜேஇ ஏஇ வரும், அடுத்தது இந்த பகுதியில் உள்ள ஏசி, அப்புறம் வந்து துணை ஆணையர்கிட்ட போய் ஒரு ரெவன்யூ சொல்கிறேன், ஆணையாளர் வந்து ஆர்டர் போட்டால் தான் ஃபைனல் ஆகும். இதில் வந்துட்டோன்னா உங்களுக்கு உடனே தீர்வு வந்துடும். அதுக்காண்டி தான் மக்களுக்கு எப்படி மக்களுடன் முதல்வர் முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் நடத்தினாலும் மாநகராட்சியில் மழையோடு நடந்தது. அது 3 வார்டுக்கு ஒன்று போட்டிருந்தோம், சரியாகவே வந்து மக்கள்கிட்ட போய் சேரலை. இப்போ நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்கு, வந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் இதை பயன்படுத்திக்கலாம். குறிப்பாக சொல்லிடுறேன், முன்னாடி வந்த மனுவில் அண்ணாச்சி 15 வருஷமாக அலைஞ்சேன்னாங்க. அவங்க ரோடு கிளியர் தான், பட்டாள பேர் ஆணையாளர் பேரில் தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு வழக்கு இருக்கனால 3ஆம் தேதி அதை க்ளோஸ் பண்ணி ரோடு போட்டு கொடுத்துடலாம். அவர் டெய்லி அலையிறாரு மாநகராட்சி, அலைய வேண்டாம், உங்களுக்காண்டி தான் சொல்கிறேன். 3ஆம் தேதி க்ளோஸ் பண்ணி கொடுத்துரும். அது மட்டும் இல்லை, இன்னொன்று என்ன பிளானிங்கு, இந்த நம்ம பிளாட்டை வரமுறைப்படுத்துறது. நீங்கள் வந்து ஒரு அப்ரூவல் இன்ஜினியர் வச்சு வாரீங்க, உங்கள் ரசீது வந்துட்டான்னு கேட்டுக்கோங்க. நாங்கள் அந்த திட்டத்தையும் எடுத்திருக்கோம். பிளானிங் திட்டத்தில் இந்த முத்தியாபுரத்தில் தான் அதில் நாங்கள் பார்த்தோம். 22 வந்திருக்கு, 9 தான் கொடுத்துருக்கோம். அந்த பெட்டிஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய குளறுபடி இருக்குது. அது வந்து நம்ம நீங்கள் வந்து மாநகராட்சி பணியாளர் தப்பாக சொல்லுவீங்க, நாங்கள் இன்ஜினியர் அப்ரூவல் இன்ஜினியர் சொல்லுவோம், பொதுமக்களுக்கு போய் சேரல. எந்த இது கிடைக்கலையோ மாநகராட்சியில் எந்த பணமோ வரமுறை கட்டுறது நீங்கள் ரசீதை கேளுங்க. சும்மா குத்து மதிப்பாக வந்து 20,000 50,000 கொடுத்துட்டு நான் வந்து வேலையை முடிச்சிட்டேன்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா ஃபீல்டுக்கு போச்சுல அவங்கள்ட்ட எந்த ஒரு டாக்குமெண்ட் இல்லாமல் இருக்குது. அதையும் பொதுமக்களுக்கு ஒரு அறிவுறுத்தலாக கூறுறேன். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த பண்டுக்கரை சாலை நம்ம வந்து நிறைய வெள்ளம் வந்துச்சு. வெள்ளத்தில் வந்து அடிச்சு போனாலும் அது வந்து 300 மீட்டர் அகலம் ஓட, அதாவது கிருஷ்ணாங்க வேபிரிட்ஜ் வரைக்கும் தான் 180 இருக்கும். அதுக்கப்புறம் 300 நேர எஸ்சிபிசி வழியாக கடலில் வர வரைக்கும். அதில் மழை நேரத்தில் போட்டாலும் உப்பளம் பாய்க்கப்பட்டாலும் அந்த பண்டுக்கரை தனியார் பங்குல நடந்தாலும் ஏன் வேலை நடந்து கொண்டு இருக்கு. ஏன் சொல்கிறேன்னா அந்த இடத்துலலாம் மரம் வைக்கலான்னு ஐடியா பண்ணோம். நான் ஆணையாளர்கள் ஏற்கனவே 10 நாளுக்கு முன்னாடி பார்த்தோம். அந்த பண்டு அப்போ தான் ஸ்ட்ராங் ஆகும், என்ன மழை பெஞ்சாலும் அரிச்சு போகாது. இப்படி பல்வேறு கட்டங்களாக முத்தியாபுரத்துலேயும் வந்து பழைய தூத்துக்குடியில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்கோ அதே லெவலில் அத்திமரப்பட்டியாக இருக்கட்டும், நம்ம எழுக முள்ளக்காடு முடிகிற வரைக்கும் வந்தாச்சு. ஒரு சில பகுதியில், அதாவது ஃபேவர் பிளாக் பகுதியெலாம் இல்லை இல்லைன்னு இருக்காங்க, அந்த சாலையும் போட்டுக்கிடுவோம். இந்த ஆட்டம் வந்து இந்த பகுதியிலையும் மழைநீர் கெட்டாது என்று உறுதி கூறுகிறேன். வருங்கால ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், டி அடிஷன் சென்டர் இங்கே தான் இருக்க சொல்லியாச்சு. இந்த ஒரு புதிய திட்டம் முத்தியாபுரத்தில் பார்க் இல்லைன்னு ரொம்ப குறை. 15 வார்டு சேர்ந்தான் பகுதி, 5 வார்டு அங்கே மாட்டியிருந்தாலும் 10 வார்டு இங்கே இருக்குது. ஏற்கனவே ஜேஎஸ் நகரில் ஒரு பூங்கா வரப்போகுது.
நம்ம பகுதி வாக்கிங் போகலாம், சின்ன பூங்கா. அது ஏற்கனவே நம்ம பாதசாரிக்குள்ள பூங்கா மிக விரைவில் இன்னும் ஒரு 10-20 நாளைக்குள்ள பயன்பாட்டுக்கு வந்துடும். அது வேலை முடிஞ்சுது. இது போக வேற எங்கே பூங்காவோ இளைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக எம்டிஆ மாநகராட்சி சொந்தமான இடம் இந்த பகுதியில் மட்டும்தான் இடத்த கண்டே பிடிக்க முடியல. 10 வார்டு இருக்குது. முத்தியாபுரம் பஞ்சாயத்து, அத்திமரப்பட்டி பஞ்சாயத்துலேருந்து கையில் வந்திருக்கு. எம்டி இடமே இல்லை. அதனால தான் பண்ண முடியாமல் இருக்குது. பார்க் சைட்டு வேணும், இருந்தால் தான் இன்னொரு கிரவுண்டோ ஏதோ போடுறதுக்கு வழி பண்ணலான்னு பார்க்கும். இப்போது உங்கள் மனுவை கொடுக்கலாம். லேட்டாக வந்தாலும் ஆணையாளர் ஒரு நம்ம அலுவலக பணியில் தான் வெளியே வேலையால் செல்ல வேண்டியிருந்தால் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும் இந்த கூட்டம். பேர் தானே? ஆ, நன்றி. 100 ரூபா கட்டிட்டீங்களா? இந்த இப்போ கட்டணும். எங்கள் ரெவன்யூவில் ஒரு ஆள் கூட்டு போங்க. என்ன வேணும் உங்களுக்கு? எவ்வளோ அடி இருக்கு?
மனு எல்லாத்துலேயும் உங்களுடைய ஃபோன் நம்பர் எழுதிருங்க மறக்காமல். ப்ளஸ்ஸு பெயர் மாற்றம் இல்லைன்னா புதிய சொத்து வரி, குடிநீர் வரி, குடிநீர் இது தேவைன்னா உள்ளே போய் அந்த பணம் கட்டிட்டு வந்துடலாம்.
செக் பண்ண வர
100 ரூபா கட்ட வேண்டியிருக்கும். உள்ளே போயிட்டு அந்த சலான் கொடுத்தீங்கன்னா உடனே ப்ராசஸ் பண்ணிடலாம்.
நம்ம தெருவு தான் சார். ஃபீல்டை பார்த்துட்டு வருஷப்படி போட்டுக்கணும். நெருக்கடியாக இருக்குமா? தள்ளி தள்ளி இருக்கா வீடு? அதை ப்ரியாரிட்டியில் வரும். அண்ணா வருஷப்படி வரும். சரிண்ணா. பாதாள சாக்கடை இங்கே வர இன்னும் 2 கொடுக்காங்க. நிறைய இடத்த கைப்பற்றிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 40 கோடி வரைக்கும் எடுத்தாச்சு. இப்போ உள்ள வேல்யூ நான் கிரே மார்க்கெட் வேல்யூவும் அரசாங்க வேல்யூஸும் போட்டாலும் இந்த பகுதியில் ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட இடம் குடியிருப்பவரும் உங்களுக்கு தெரியும். இடம் எங்கே இருந்தாலும் சொல்லுங்க, உடனே மாநகராட்சி வருஷம் எடுக்க முடியும். அது பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படும். வாங்க. ஸ்டெபிலிட்டி இல்லை நீங்களே சொல்றீங்களா? ஓகே. இல்லை நிறைய பேர் இருக்காங்க, லோடு நிறைய இருக்கா? செக் பண்ணிட்டு முடிவு எடுக்கணும். சரி. இந்த சரிங்க.